அன்புக்குரிய அருமை தமிழர்களே, இன்னைக்கு வந்து இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு சென்னையை நோக்கி போகிறோம். நம்ம தென் மாவட்டத்தில் மட்டும் நாடகத்திற்காக ஒரு நாடகம். இன்னைக்கு பத்து மணி அளவில் நாடகம் எங்கே சென்னையில் நடக்குதுன்னா, ராம காமத்துபுரம் வடக்கு உஸ்மான் சாலை வசந்த் அன்கோ பின்புறம் டி நகர். இன்னைக்கு வந்து ராம காமத்துபுரம் வடக்கு உஸ்மான் சாலை வசந்த் அன்கோ பின்புறம் டி நகர்ல இன்னைக்கு நாடகம். எல்லாரும் வந்துருங்க. இப்போ சென்னையை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். சென்னையில் வாழக்கூடிய அந்த தமிழ் உறவுகள்லாம் இரவு பத்து மணி அளவில் டி நகரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதை டிரைவர் வரல, விவசாயம் நான் விழுந்துருவான். நான் வந்து பார்த்து சொல்லுங்களா? இருங்க நான் பார்க்குறேன்.
மெட்ராஸில் போய் இன்னைக்கு சென்னையில் கலக்கிற நாடகத்தை.
இதான் சென்னைன்னு கலக்கிறோம்டா. அந்த மழை பெஞ்சு பார்த்தா சென்னை பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ சரியா இதாடா மெட்ராஸு. நான் வேற பெருமை மயிரா எங்கள் வீட்டில் வேற சொல்லிட்டு வந்துட்டேன் மெட்ராஸு நாடகத்துக்கு போகிறோம்னு. ஏன்னா க ஏன்னா கிண்ணி கிண்ணி எடுக்க போறியா கூட்டு போய்?
ஒத்தேடி பாதை. ஐயா முனியாண்டி கோடாங்கி இருந்தார்ல, அவர் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதை தாண்டா கூட்டு வந்தார். வாடா, இந்தா தெரியுது வர்றா இது ஏர்போர்ட்டு.
ஏய் போடா, இது எங்கள் ஊர் கரத்தக்காடு.
சென்னைக்கு ஒத்தேடி பாதைண்ணே.
நீ ஏதோ ஏமாத்துறடா நீ. எங்கள் ஊருக்கு கரத்தக்காட்டுக்கு போகிற வாத மாதிரியே இருக்கு. நீ மெட்ராஸுக்கு போய் இது பாதைன்ற என்னடா அது?
அந்த
ஏய் சொல்லிடுறா. நான் போ ஆ
எக்மோர் எக்மோர்
மோரா?
எக்மோர் தெரியுதா?
மோர் வீட்டுக்குள்ளே இருக்கிறது போய் இப்போ என்னடா என்னை ஏமாத்துறியாடா? ஒன்றும் தெரியாத வேண்டு.
வாடா வாடா வந்துரும்டா.
ஏய் நான் விடு, நான் யார்ட்டையாவது விசாரிச்சு கூட நான்
ஏய் பக்கம் தானே, அறுநூறு கிலோமீட்டர் ஒத்தேடி பாதை. வானே
அறுநூறு கிலோமீட்டர் நடந்தே போவாடா.
வா போவோம்
போடா, நீ ஏதோ ஏமாத்துறடா. நீ இங்கிட்டு இதுக்குள்ளே போய் மெட்ராஸ்னு கூட்டு போறடா.
வா, வேற வழி இல்லை, ஒத்தேடி பாதை. வா வாடா.
அப்புறம் மீதி ஆளுகெல்லாம்.
ஆ இந்த அந்த பாதையில போயிருக்கா அவரு. இல்லை இல்லை புதி பண்ணிட்டான்டா.